கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபல சினிமா நட்சத்திரம் வயதான போது சுகவீனப்பட்டு தன்னுடைய படுக்கையில் இருந்தார். அவரை பார்க்க அவருடைய நண்பர் ஒருவர் சென்றார். அப்பொழுது அவர் பரிசுத்த வேதாகமத்தை வைத்து தீவிரமாக வாசித்து எதையோ தேடிக்கொண்டிருந்தார். உடனே அந்த நண்பர் ஆச்சரியப்பட்டு, உனக்கும் இந்த வேதத்துக்கும் என்ன சம்பந்தம்? திடீரென்று வேதத்தை படிக்கிறாய், அதிலும் எதையோ தேடிக்கொண்டிருக்கிறாயே, அதில் என்ன தேடுகிறாய் என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது அந்த பிரபல சினிமா நட்சத்திரம் சொன்னார், எனக்கு பரலோகத்துக்கு போகணும்னு ஆசை, அதனால இங்க ஒரு பாஸ்டர் அழைத்து அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டேன். அவர், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே நீங்கள் மனம் திரும்புங்கள், மனம் திரும்பி தேவகுமாரனை பற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். மனம் திரும்புவது என்றால் நான் நிறைய காரியங்களை விட வேண்டியது இருக்குமே, நிறைய காரியங்களுக்கு விலகி ஓட வேண்டுமே, அதையெல்லாம் செய்ய முடியாது. ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா பரலோகத்துக்கு பிரவேசிப்பதற்கு என்று சொல்லி அவரிடத்தில் கேட்டேன். அவர், அப்படியெல்லாம் ஒன்று இருப்பதாக எனக்கு தெரியவில்லை, நீங்கள் வேண்டுமானால் வேதத்திலே தேடி பாருங்கள் என்று சொல்லி சொன்னார். எனக்கும் நிறைய வசனங்கள் தெரியும். ஏதாவது ஒரு வசனத்தை படித்துக் கொண்டு ரொம்ப சிம்பிளா வேலை செய்து பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். அதுக்கு ஏதாவது பைபிள்ல வழி போட்டிருக்கா, அதை பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான்கைந்து நாட்களாக தேடிக்கொண்டிருக்கிறேன். இதுவரை எனக்கு அப்படி எந்த வழியும் தெரியவில்லை. உனக்கு தெரியுமா என்று சொல்லி கேட்டார். இவர் சொன்னார், வேதாகமம் முழுவதும் வாசித்து பார்த்தாலும் அது ஒரே வழி. அந்த வழி நானே சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன தேவகுமாரன் ஒருவர் தான். அவர் சொல்கிற மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் அவர் மேல் வைக்கும் விசுவாசமே அன்றி வேறு ஒன்றினாலும் மனிதன் ரட்சிக்கப்பட முடியாது. நற்கிரியைகளினாலோ பூஜை புனஸ்காரங்களினாலோ கர்த்தருக்கென்று செய்யும் பக்தி வைராக்கியமான செயல்களினாலோ பரலோகத்துக்கு போக முடியாது. வேதாகமத்திலே ஷார்ட்கட்டே கிடையாது, ஒரே நேர்வழிதான். அது மனம் திரும்பி தேவகுமாரனை விசுவாசிப்பது. அதைத்தான் தேவகுமாரன் முதல் முதலாக தன்னுடைய பிரசங்கத்தில் சொன்னார். காலம் நிறைவேறிட்டு தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிங்கள். சுவிசேஷம் என்பது அதை கொண்டு வந்து அவரை நம்பி பிடித்துக் கொள்வது. அப்படியே அந்த சினிமா நட்சத்திரம் தன்னுடைய வாழ்க்கையில தன்னை ஒப்பு கொடுத்து தேவனை ஏற்றுக்கொண்டவராய் மனம் திரும்பி ஜீவ மார்க்கத்துக்குள்ளே வந்து நித்தியத்தை சுதந்திரித்துக் கொண்டார். லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது. நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். நாம் கர்த்தருடைய வசனம் செம்மையானது, நேரானது. அதை பற்றி கொண்டு மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.